நலந்தானா.
நேர்களுக்கு வணக்கம். நலந்தான நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த நலந்தான நிகழ்ச்சியில் நாங்கள் சென்ற வாரமும் நாங்கள் பார்த்திருந்தோம், இந்த சர்வதேச நீரிழிவு தொடர்பான மாதமாக நவம்பர் மாதம், விழிப்புணர்வு வாரம் மாதமாக நவம்பர் மாதம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சர்வதேச நீரிழிவு விழிப்புணர்வு தொடர்பான மாதமாக அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் நாங்கள் இந்த நவம்பர் மாதம் முழுவதும் இந்த நீரிழிவு நோய் அதனுடன் சம்பந்தப்பட்ட நோயாளர்கள் அது தொடர்பான விளக்கங்கள், அதாவது நீரிழிவு நோய் என்றால் என்ன, அதிலிருந்து எவ்வாறு நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம், இந்த நீரிழிவு நோயை எவ்வாறு இனம் கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும், அது மாத்திரமல்லாது இந்த நீரிழிவு நோய் எவ்வாறான வயதினரை பாதிக்கின்றது, எவ்வாறான தொற்றா நோய் உள்ளவர்களை பாதிக்கின்றது போன்ற பல்வேறு விளக்கங்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் இது தொடர்பான விளக்கங்களை வழங்குவதற்காக நமது கலியகத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் எஸ் கேதீஸ்வரன் அவர்கள். அவர்களை நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
இதற்கு முன்னர் நாங்கள் நலந்தன நிகழ்ச்சியூடாக பல்வேறு நோய் நிலைமைகள் தொடர்பாக நாங்கள் பார்த்திருக்கிறோம். அது தொடர்பான கருத்துக்களையும் விளக்கங்களையும் நீங்கள் வழங்கியிருக்கிறீர்கள். ஆனால் நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போன்று இந்த நவம்பர் மாதம், ஒவ்வொரு வருடமும் வருகின்ற நவம்பர் மாதம் நீரிழிவு விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. என்னதான் நாங்கள் இந்த நீரிழிவு நோய் அது தொடர்பான விடயங்களை நாங்கள் பார்த்திருந்தாலும் அந்த நீரிழிவு நோயாளர்களினுடைய எண்ணிக்கை நாளாந்தம் அதிகரித்து வருகின்றது. ஒவ்வொரு வருடங்களுடன் ஒப்பிடுகின்ற பொழுதும் வைத்திய நிபுணர்கள் கூறுகின்ற த தரவுகளின் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த நீரிழிவு நோயாளர்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்தே செல்கின்றது. அது அதில் அந்த குறைவு ஏற்படுவதாக தெரியவில்லை. எனவே நாங்கள் பார்க்கலாம், இந்த யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் இந்த நீரிழிவு நோயாளர்களினுடைய எண்ணிக்கை தற்போது எவ்வாறானதாக இருக்கின்றது?
உலகம் பூராகவும் நீரிழிவு நோயானது அதிகரித்து செல்கின்றது. குறிப்பாக தெற்காசிய நாடுகளில் இதன் அளவு அதிகரித்து செல்கின்றது. இதில் யாழ்ப்பாணமும் ஒரு விதிவிலக்கில்லை. கிட்டத்தட்ட யாழ்ப்பாண நகரத்தை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட முப்பது வீதமான மக்களுக்கு இந்த சலரோகம் என்ற நீரிழிவு நோய் காணப்படுகின்றது. இலங்கை முழுவதும் எடுத்த தரவுகளின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எடுத்த தரவுகளின்படி இலங்கை முழுவதும் இருபத்தி மூன்று வீதமான மக்களுக்கு நீரிழிவு நோய் காணப்படுகின்றது. இதைவிட இன்னுமொரு இருபத்தி மூன்று வீதமானவர்களுக்கு ப்ரீ டயபெட்டிக் அல்லது டயபெட்டிக்கு முன்னைய நிலை காணப்படுகின்றது. ஆகவே கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று சதவீதமான மக்களுக்கு ஒரு சல சலரோகம் தன்மை காணப்படுவதாக எடுத்துக்கொள்ளலாம். யாழ்ப்பாணம், கொழும்பு ஆகிய மாவட்டங்களில் தான் இந்த நிலைமை அதிகமாக காணப்படுகின்றது.
சார் டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்று அந்த டயபெட்டிக், அதாவது நீரிழிவு நோய்க்கு முந்தைய நிலைமை என்று வருகின்ற பொழுது முந்தைய நிலைமையில் இருக்கின்ற ஒரு ஒருவர் இந்த நீரிழிவு நோயிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
ஆமாம், அதாவது ப்ரீ டயபெட்டிக்னு நாங்கள் சொல்லுவோம், சலரோகத்துக்கு முந்தைய நிலைமை. இது வந்து ஒருவருடைய சுகர் அளவு, இப்போ அதாவது ஃபாஸ்டிங் பிளட் சுகர் நூறிலிருந்து நூற்றி இருபத்தைந்து வரைக்கும் காணப்படுமாக இருந்தால் அதை நாங்கள் ப்ரீ டயபெட்டிக் அல்லது டயபெட்டிக் முன்னைய நிலை என்று சொல்லுவோம். இவர்களுக்கு எந்தவித அறிகுறியும் இருக்க மாட்டாது. ஆகவே ஒரு இருபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் இதை நாங்கள் ஒரு ஃபாஸ்டிங் பிளட் சுகரை அல்லது உபவாச சீனியின் அளவை நாங்கள் இரத்தத்தில் பரிசோதிக்கொள்ள முடியும். இதை கண்டுபிடித்து விட்டோமானால் அவர் சில வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். முக்கியமாக அவர் சிறந்த உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதைவிட உணவு கட்டுப்பாடும் மிக முக்கியமானது. உணவு கட்டுப்பாடு என்று சொல்லும்போது நாங்கள் ஆசிய நாட்டவர்களான நாங்கள் கூடுதலாக நாங்கள் அரிசி, மா போன்ற ப பதார்த்தங்களை கூடுதலாக உண்கின்றோம். சோறு, இடியப்பம், புட்டு போன்றவற்றை தான் நாங்கள் கூடுதலாக உண்கின்றோம். அவற்றை நாங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். இது மட்டும் இல்லாமல் சீனியின் அளவை உணவில் ஏழுமான அளவு குறைத்து கொள்ள வேண்டும். முற்றாக தவிர்ப்பதும் மிக நல்லது. இதை விட எண்ணெய் பதார்த்தங்களையும் குறைத்து கொள்ள வேண்டும், அதுவும் முக்கியமானது. இதை விட நாங்கள் நமது உடல் நிறையை சரியான அளவில் பெற வேண்டும். உடல் நிறை என்று சொல்லும்போது உடல் திணிவு சுட்டன் பதினெட்டு தசம் அஞ்சிலிருந்து இருபத்தி மூன்றுக்கு வரைக்கும் வைத்திருக்க வேண்டும். இது எவ்வாறு கால்குலேட் பண்ணப்படுகிறது என்றால், நம்மளுடைய உடல் நிறையை கிலோகிராமில் அளந்து அதை உயரத்தை மீட்டர் ஸ்கொயரால் பிரிக்கும் போது பெறப்படுவதால் இந்த உடல் திணிவு சுட்டன். இதை நாங்கள் இருப பதினெட்டு தசம் ஐந்திலிருந்து இருபத்தி மூன்றுக்குள் பேண வேண்டும். அதற்காக நீங்கள் உணவு கட்டுப்பாடு, கிரமமான உடற்பயிற்சி என்பவற்றை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக நாங்கள் ஐம்பத்தெட்டு சதவீத நீரிழிவுக்கு போகும் நிலைமையை நாங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ளலாம். ஐம்பத்தெட்டு சதவீதம் என்ற ஞாபக பெர்சன்டேஜ். அதை நாங்கள் உடற்பயிற்சி, உணவு கட்டுப்பாடு, நிறை குறைப்பு மூலமாக மேற்கொள்ள முடியும். இதைவிட இன்னும் ஒரு முப்பது வீதத்தை நாங்கள் மெட்ஃபார்மின் என்றும் மருந்தை உட்கொள்வதன் மூலமாக கட்டுப்படுத்த முடியும். எனவே ப்ரீ டயபெட்டிக் உள்ளவர்கள், அதற்கு உள்ளாகக்கூடியவர்கள் தங்களை பரிசோதித்து அதிலிருந்து விடுபடுறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
சரி டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்ற, அதாவது இந்த உடற்பயிற்சி, அது அதோடு சேர்ந்து இந்த மெட்ஃபோமின் மருந்துகளை எடுத்துக்கொள்வதன் மூலமாக அதனை நாங்கள் குறைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும் நீரிழிவு நோயினுடைய தாக்கத்தை. ஆனால் பொதுவாக நாங்கள் பார்க்கலாம், சிலர் இந்த மெட்ஃபோமின் மருந்துகளை எடுத்துக்கொண்டால் தங்களுக்கு வேறு பக்க விளைவுகள், அதாவது இந்த சிறுநீரக பாதிப்பு போன்ற நோய் நிலைமைகள் வரும் என்ற ஒரு எண்ணப்பாட்டில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கின்றது?
நிச்சயமாக மெட்ஃபார்மினால் சிறுநீரக பாதிப்பு ஏற்படுவதில்லை, அது உறுதியாக தெரிவிக்க தெரிவிக்க முடியும். உண்மையாக சலரோக நோய் நோய் முற்றி அது பிளட் சுகர் கண்ட்ரோலில் இல்லாதனால் தான் சிறுநீரகம் மற்றும் இருதயம், நரம்பு மண்டலம் என்பன பாவி பாதிக்கப்படுகின்றன. மெட்ஃபார்மினால் ஒருபோதும் சிறுநீரக பாதிப்பு ஏற்படுவதில்லை. நான் நினைக்கிறேன் இந்த கருத்து ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், சிறுநீரகம் செயலிழந்த ஒருவருக்கு மெட்ஃபார்மின் மாத்திரைகள் நாங்கள் வழங்குவதில்லை. ஆகவே மெட்ஃபார்மினில் உள்ள ஒரு பேஷண்ட்டுக்கு சிறுநீரக தாக்கம் அவருடைய கண்ட்ரோல் இல்லாமல் ஏற்பட்டு விட்டால் நாங்கள் மெட்ஃபார்மின் மருந்தை உடனடியாக நிப்பாட்டுவோம். அது அவர்களுக்கு பிழையான ஒரு விளக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதாவது மெட்ஃபோமினால் தான் இந்த சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டது என்று அவர்கள் பிழையாக விளங்கிக் கொள்கின்றார்கள். இதுதான் பிரச்சனை. ஆகவே நான் உறுதியாக சொல்கிறேன், மெட்ஃபோமினால் ஒருபோதும் சிறுநீரக பாதிப்பு ஏற்படுவதில்லை. அது ஏற்படுவதற்கு காரணம் சலரோகம், அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸ் தான் அதற்கு முக்கியமான காரணமாக அமைகிறது.
நாங்கள் நீங்கள் குறிப்பிட்டது போன்ற, அதாவது இந்த இருபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த குருதி இரத்தத்தில் சீனியுடைய அளவை பரிசோதித்துக் கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். ஆனால் தற்போது நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த சிறுவர்கள், பாடசாலை மாணவர்கள் சிலருக்கு கூட இந்த நீரிழிவினுடைய தாக்கம், நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போன்று இந்த நீரிழிவுக்கு நோக்கி முந்தைய நிலைமையில் கூட அவர்கள் இருக்கலாம். ஆனால் சிலர் இந்த நீரிழிவு நோயினுடைய தாக்கத்துக்கு உள்ளாகின்றார்கள். இந்த சிறுவர்கள் மாணவர்களிடையே இந்த நீரிழிவினுடைய தாக்கம் பெறுவதற்கு முக்கியமான காரணம் என்ன?
நல்ல கேள்வி. அதாவது இப்போது பார்த்தோம் இருந்தால் பதின்ம வயது சிறுவர்கள் சிறுமிகளுக்கு இந்த சலரோக நோய் ஏற்படுகின்றது. இதற்கு முக்கியமான காரணம் முன்பு போல் இல்லாமல் நாங்கள் இப்போது உடற்பயிற்சி செய்வது அந்த வயதில் குறைவு. முக்கியமாக பாடசாலையில் பெருமளவான நேரத்தை செலவிடுகின்றோம். அது பாடசாலை முடிந்து வந்த பிறகு மேலதிக வகுப்புகளுக்காக நாங்கள் நேரத்தை செலவழிக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்க்ரீன் டைம் என்று சொல்வார்கள், கம்ப்யூட்டர், ஸ்மார்ட் ஃபோனில் பிள்ளைகள் மினக்கெடுகின்ற நேரம் மிகவும் அதிகம். ஆகவே அவர்கள் உற்சாகமான விளையாட்டுகளில் உடற்பயிற்சிகளில் ஈடுபடுவதில்லை. அது முக்கியமான காரணம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் என்ற உணவு பழக்கங்கள்லாம் அடுத்த பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. உதாரணமாக சில உடன் தயாரிக்கப்பட்ட உணவுகளை நாங்கள் அதிகமாக உட்கொள்கின்றோம். உதாரணமாக நாங்கள் சமையல் செய்வது குறைவு. இப்போது உடனடியாக தயாரிக்கப்பட்ட உணவுகளை நாங்கள் அது வேலைப்பளுவின் காரணமாக பெற்றுக்கொள்கின்றோம். இதுவும் ஒரு பாரதூரமான பிரச்சனை. இது ரெண்டு காரணிகளால் உடல் பருமன் அதிகரித்து பதிமூணு வயது சிறுவர்கள் சிறுமிகளிடையே சலரோகம் ஏற்படுகின்றது. இவர்களும் சோதித்து பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அதாவது உங்களுடைய உடல் பருமன் முன்பு குறிப்பிட்டது போல இருபத்தி மூன்றுக்கு மேலே இருந்தால், ஒரு ஆசிய நாட்டவர்கள் இருபத்தி மூன்றுக்கு மேலே உணவு உடல் திணிவுச்சூட்டன் இருக்குமா இருந்தால் அவர்கள் தமது சலரோக பரிசோதனை செய் சிறுவர்களாக இருந்தாலும் அவர்கள் சலரோக பரிசோதனை செய்து கொள்வது முக்கியம். முக்கியமாக அவர்களுக்கு ஒரு குடும்பத்தில் யாருக்கும் சலரோகம் இருந்தால் அவர்கள் நேர காலத்திலே இருபது வயதுக்கு முதலே அவர்கள் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது.
சரி, இந்த ஒரு பொதுவாகவே நாங்கள் பார்க்கலாம் டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்று சிலருக்கு இந்த நீரிழிவு நோயினுடைய ஆரம்பம் குணம் குறிகள் அற்ற ஒரு நீரிழிவு நோய் வருகின்ற நிலையில் பொதுவாக ஒருவருக்கு நீரிழிவு நோய் இருக்கின்றது, அவர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார் என்பதை எவ்வாறு அவருடைய உடல் உடல் மாற்றங்களிலிருந்து கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும்?
ஆமாம், அதாவது நான் முதல் குறிப்பிட்டது போல நீரிழிவு நோய் ஆரம்ப நிலையில் எந்த அறிகுறியையும் காட்டாது, எந்த ச ச இதுகளும் சிம்டம்ஸும் இருக்காது. ஆனால் ஒரு நிலைக்கு மேலே இரத்தத்தின் சீனியின் அளவு அதிகரிக்கும் போது நமது ச சலர் சலத்தினூடாக சிறுநீரினூடாக குளுக்கோஸ் வெளியேறுகின்றது. அப்படி வெளியேறும் போது ஒருவருக்கு சிறுநீர் அடிக்கடி கழிக்க வேண்டி ஏற்படும், அதிகளவான சிறுநீர் போகும், இரவிலும் எழும்பி சிறுநீர் கழிக்க வேண்டிய தேவை ஏற்படுகின்றது. இது மட்டுமில்லாமல் குளுக்கோஸின் அளவு யூரினில் போவதால் அவர் மெலிவர், உடல் மெலிவு. ஒரு அன்எக்ஸ்பிளைன் வெயிட் லாஸ் ஒன்று இருக்குமா இருந்தால் சலரோகத்தை நீங்கள் சந்தேகிக்க வேண்டும். இது மட்டுமல்ல, அதிக தாகம் ஏற்படும். உடலிலிருந்து சிறுநீர் அதிகம் வெளியேறுவதால் அவர்களுக்கு அதிக தாகம் ஏற்படும். குளுக்கோஸ் வெளியேறுவதால் அதிக பசி ஏற்படும். உதாரணமாக இனிப்பு பதார்த்தங்களை வேண்டும் என்ற ஒரு அவா ஒன்று ஏற்படுகின்றது. இதைவிட கண்களில் பார்வை மங்குதல், கால்களில் விறைப்பு ஏற்படுதல், இன்ஃபெக்ஷன், சில பங்கஸ் வருத்தங்கள் ஏற்படுதல் போன்ற பல அறிகுறிகள் இதனால் ஏற்படக்கூடும்.
ஆனால் இந்த நாங்கள் இந்த நவம்பர் மாதத்தில் இந்த நீரிழிவு தொடர்பான இந்த விழிப்புணர்வு மாதத்தில் எவ்வாறான விழிப்புணர்வுகளை இந்த சிறுவர்கள் இந்த பாடசாலை மட்டத்தில் இந்த விழிப்புணர்வு தொடர்பான ஏதாவது செயற்பாடுகளை முன்னெடுக்க நீங்கள் முற்படுகின்றீர்கள், அல்லது இதற்கு பாடசாலை நீங்கள் குறிப்பிடும் அந்த மாணவர்கள் இந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்படாது இருப்பதற்காக இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக ஏதாவது வேலை திட்டங்கள் இருக்கின்றன?
ஆமாம், நிச்சயமாக. இந்த இங்கே இருக்க சிறுநீரக sorry diabetic centre diabetic centre மூலமாக நாங்கள் கருத்தரங்குகளை அலங்கு ஒழுங்குபடுத்தினோம். அண்மையில் கூட யாழ் இந்து கல்லூரியில் ஒரு கருத்தரங்கு அரேஞ்ச் பண்ணப்பட்டது. இலங்கை நீரிழிவு சங்கமும் இதற்குரிய உதவிகளை செய்கின்றது. இவ்வாறான கருத்தரங்களை நடத்துதல், போஸ்டர்களை ஒட்டுதல், பதாதைகளை காட்சிப்படுத்தல் போன்ற பல நிக நிகழ்வுகளை செய்வதன் மூலமாக இந்த சலரோகத்தின் தாக்கத்தை சிறுவர்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும் பாடசாலை மட்டத்தில். அது மட்டுமில்லாமல் ஆசிரியர்களுக்கும் விழிப்புணர்வு கருத்தரங்களை நடத்த வேண்டும். அவர்கள்தான் கூடுதலான நேரம் மாணவர்களுடன் ப இருக்கிறார்கள். பெற்றோர்களை விட அவர்களால் கூடுதலான நேரம் செலவழிக்கின்றார்கள். ஆகவே இது சம்பந்தமான விழிப்புணர்வுகளை பா ஆசிரியர் மூலமாகவும் மாணவர்களிடையே ஏற்படுத்த முடியும். அதைவிட பாடத்திட்டத்திலேயும் பல கருத்துக்கள் புகுத்தப்பட்டுள்ளன. சிறுநீரகம், நீரிழிவு சம்பந்தமான நோய்கள், அதனால் ஏற்படும் பார் பாதிப்புகள் சம்பந்தமாக பல பாடங்கள் புகுத்தப்பட்டுள்ளன. இதன் மூலமாகவும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும்.
தினம் நலந்தானா நிகழ்ச்சியில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் எஸ் கேதீஸ்வரன் அவர்கள் கலந்து கொண்டு இந்த நீரிழிவு நோய் அது தொடர்பான விளக்கங்களை பூர்ண விளக்கங்களை வழங்கி கொண்டிருக்கிறார். குறிப்பாக அந்த மாணவர்கள், சிறுவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், இளைஞர்கள், யுவதிகள் எவ்வாறு இந்த நீரிழிவு நோய் நோயினால் பாதிக்கப்படுகின்றனர், அதற்கு முக்கியமான காரணம் என்ன, அவர்களுடைய நடத்தைகள், அதாவது இந்த அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அப்பியாசம், அதாவது இந்த உடற்பயிற்சிகள் போன்ற இல்லாத ஒரு காரணத்தால் இந்த ஆசிய நாடுகளை பொறுத்தவரை குறிப்பாக நம்முடைய இலங்கை யாழ்ப்பாண மக்கள் இந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்படுகின்ற ஒரு தன்மை இருப்பதாக கூறியிருக்கின்றனர். எனவே இந்த டாக்டர் கூறியது போன்ற முக்கியமான ஒரு விடயத்தையும் கூறியிருந்தார். இதற்கு முன் முன்னர் அதாவது இந்த துரித உணவகங்கள் துரித உணவகங்களில் இருக்கின்ற உணவுகளை உட்கொள்வதனூடாக கூட இந்த நீரிழிவு நோய்க்கு நாங்கள் உள்ளாகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருப்பதாக கூறியிருக்கின்றனர். சார் டாக்டர், இப்போ அந்த இதற்கு முன்னர் நீங்கள் பல விளக்கங்களை வழங்கியிருக்கின்றீர்கள். அடுத்ததாக இந்த நீரிழிவு நோய் நோய் நோயாளி ஒருவருக்கு எவ்வாறான வேறு பல நோய் தாக்கங்கள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன, இந்த தொற்றா நோய்கள் வேறு எந்தெந்த நோய்களால் அவர் பாதிக்கப்படக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது?
ஆமாம், நீரிழிவு நோயானது உடம்பில் எந்த பகுதியையும் தாக்கக்கூடும். இது ஒரு இரத்தத்தில் சீனியின் அளவு அதிகரிக்கும் போது நமது உடலில் பல மாற்றங்கள் ஏற்படுகின்றன. முக்கியமாக இரத்த ஓட்டத்தில் ஏற்படும் மாற்றங்கள், அது சிறிய இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுத்தும், பெரிய இரத்த குழாய்களிலும் அடைப்பு ஏற்படுத்தும். அது மைக்ரோவாஸ்குலர் மேக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன் என்று சொல்லுவார்கள். இந்த மைக்ரோவாஸ்குலர் காம்ப்ளிகேஷன் அல்லது சிறிய இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைப்பு முக்கியமாக சிறுநீரகம், விழித்திரை மற்றது நரம்பு மண்டலம் இவற்றை தாக்குகின்றது. இதனால் சிறுநீரகத்தில் புரதம் வெளியேற தொடங்குகின்றது. இதன் பின் சிறுநீரகம் கொஞ்சம் கொஞ்சமாக செயலிழந்து சிறுநீரக செயலிழப்புக்கு உள்ளாவார், ரீனல் ஃபெயிலியருக்கு போய்விடுவார்கள். இதனால் அவர்கள் டயலைஸ் பண்ண வேண்டி அல்லது ரீனல் டிரான்ஸ்பிளான்ட் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகின்றது. இதைவிட விழித்திரையில் ஏற்படும் பாதிப்புகள், விழித்திரையில் ரெட்டினோபதி என்று சொல்வார்கள். இதனால் பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி முற்றாக பார்வை இழக்க வேண்டிய நிலையும் ஏற்படலாம். இதைவிட நரம்பு மண்டலங்களில் கால்களில் போகின்ற நரம்புகள் மற்றது தன்னிச்சையாக ஏற்படும் நரம்பு மண்டலம் போன்றவற்றில் சிறிய குழாய்கள் இரத்த குழாய்கள் ஏற்படும் அடைவா அடைப்பால் அவை பாதிக்கப்படுகின்றன. இதனால் கால்கள் விறைத்து போதல், இருதய துடிப்புகளில் ஏற்படும் மாற்றங்கள் போல பல பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்படுகின்றன. இது சிறிய குழாய்களில் ஏற்படும் அடைப்பு. பெரிய குழாய்களில் ஏற்படும் கொலஸ்ட்ரால் அடைப்பினால் இருதய நோய்கள் ஏற்படுகின்றன. ஹார்ட் அட்டாக் என்று சொல்வார்கள், அது ஏற்படும் அஞ்சைனா என்ற பிரச்சனை, அப்படியான பிரச்சனைகள் இருதயத்தை தாக்குவதால் ஏற்படும். மூளைக்கு செல்லும் பெரிய குழாய்களில் ஏற்படும் அடைப்பினால் அவர்களுக்கு பாரிசவாதம் ஏற்படலாம். இதைவிட கால்களுக்கு போகும் இரத்த குழாய்களில் ஏற்படும் அடைவதால் அடைப்புகள் ஏற்படுவதால் அவர்களுக்கு பெரிஃபரல் வாஸ்குலர் டிசீஸ் என்ற வருத்தம் ஏற்படும். இதனால் அவர்களுக்கு கண்டை காலில் நோ போன்ற உபாதைகளுக்கு அவர்கள் உள்ளாகின்றனர்.
சரி டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிட்டு குறிப்பிட்ட நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த ஒரு நீரிழிவு நோயாளர் எவ்வாறான ஒரு நோய் தாக்கத்துக்கு உள்ளாகின்றார், இது வந்து வயது வந்தவர்களுக்கு தான் ஏற்படுமா அல்லது நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போன்று இந்த இளைஞர் யுவதிகளுக்கும் அல்லது சிறுவர்களுக்கும்? ஏனென்றால் பொதுவாக நான் ஒரு எனக்கு இருக்கின்ற சந்தேகத்தை நான் கேட்கிறேன், இவ்வாறான நோய், அதாவது இந்த இருதய நோய் பாதிப்பு அல்லது இந்த பாரிசவாத நோய் வயது வந்தவர்களுக்கு தான் ஏற்படுமா, வயது வந்த நீரிழிவு நோயாளர்களுக்கு தான் ஏற்படுமா அல்லது குழந்தைகள், சிறுவர்கள், இளைஞர் யுவதிகளுக்கும் ஏற்படக்கூடிய சாத்தியம் இருக்கின்றதா?
சிறுவர்களுக்கும் ஏற்படலாம். முக்கியமாக இந்த நாங்கள் இது எவ்வளவு தூரம் எவ்வளவு காலத்துக்கு எவ்வளவு கூடுதலாக பிளட் சுகர் இருக்கிறதோ அந்த அளவுக்கு கெதியாக இந்த தாக்கங்கள் ஏற்படலாம். ஒரு ஒருவர் ஒரு பதிமூன்று வயதில் நீரிழிவு நோய் தாக்கத்துக்கு உள்ளாவார் இருந்தால் ஒரு ஐந்து தொடக்கம் பத்து வயது பின் வருடங்களுக்கு பின், உதாரணமாக ஒரு இருபது வயதில் அவருக்கு சிறுநீரக செயலிழப்பு ஏற்படலாம் அல்லது ஒரு ஹார்ட் அட்டாக் ஏற்படலாம். இது சாத்தியக்கூறானது. முக்கியமாக நாங்கள் பா உடற்கூற்று பரிசோதனைகள், அது போஸ்ட்மார்ட்டம் ஆய்வுகள் படி ஒரு பத பதினொரு வயது பிள்ளைகளுக்கே இந்த பெரிய நாளத்து நாடியில், அதாவது அயோட்டாவில் கொலஸ்ட்ரால் படிவுகள் இருப்பதாக சான்றுகள் காட்டுகின்றன. எனவே அவர்களுக்கும் இருதய வலி வருத்தம், சிறுநீரக செயலிழப்பு போன்றவை ஏற்பட சாத்தியக்கூறுகள் உள்ளன. ஆகவே அவர்களும் மிகவும் கவனமாக உடலில் உள்ள இரத்தத்தில் உள்ள சீனியின் அளவை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும்.
சார், இந்த நீங்கள் குறிப்பிட்டது போன்று இந்த இரத்தத்தில் உள்ள சீனியின் அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதற்கு அவர்களுடைய செயற்பாடுகள் அல்ல அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் எவ்வாறானதாக இருக்க வேண்டும்?
நான் முன்பு குறிப்பிட்டது போல நாங்கள் மாப்பொருட்கள் கூடுதலாக உண்கின்றோம். இதை குறைத்து கொள்ள வேண்டும். முக்கியமாக ரிஃபைன்ட் கார்போஹைட்ரேட் என்று சொல்வார்கள். தீட்டப்பட்ட அரிசி மா, கோதுமை மா போன்றவை முக்கு முற்றுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி அஞ்சு சதவீதமான மாப்பொருளை கொண்டு உள்ளடக்கியது. அது நமது இரத்தத்தில் சீனியின் அளவை அதிகரிக்கின்றது. ஆகவே நாங்கள் காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்ஸ் என்று சொல்லப்படுகிற மரக்கறி வகைகள், முழு தானியங்களை கூடுதல் அளவு பாவிக்க வேண்டும். இதைவிட மரக்கறிகள் கூடுதலாக உண்ண வேண்டும். பழங்கள், இனிப்பு குறைவான பழங்களை உண்ணலாம். சீட்ஸ், நட்ஸ் என்பவற்றை உண்ணலாம். இவ்வாறான உணவுகள் வந்து காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் என்று சொல்லப்படுகிறது. காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் என்றால் சிக்கலான கார்போஹைட்ரேட். இவை உடனடியாக உறிஞ்சப்படுவதில்லை, சமிபாடடைய நேரம் செல்லுகிறது. ஆகவே இரத்தத்தில் உள்ள சீனியின் அளவு சடுதியாக அதிகரிப்பதில்லை இந்த உணவுகளை உண்பதன் மூலம். இதைவிட நாங்கள் முக்கியமாக பால், பாற்பொருட்களை குறைவாக அளவில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் ஃபேட் ப்ராடக்ட்ஸ், அதாவது கொழுப்பற்ற பால் மாக்களை தான் கூடுதலாக பயன்படுத்த வேண்டும். எண்ணெய் வகைகளை நாங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். எண்ணெய் என்று சொன்னால் நிரம்பிய கொழுப்பு அமிலங்களான எண்ணெய்கள், உதாரணமாக தேங்காய் எண்ணெய், மரக்கறி எண்ணெய் என்பவற்றை கூடுதல் அளவு குறைத்து கொள்ள வேண்டும். அதற்கு பதிலாக நிரம்பாத கொழுப்பு அமிலங்கள் உள்ள சோயா எண்ணெய், சூரியகாந்தி எண்ணெய், நல்லெண்ணெய் போன்ற எண்ணெய் வகைகளை நாங்கள் மாற்றீடாக பயன்படுத்தி கொள்ளலாம்.
சரி டாக்டர், இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போன்று, அதாவது பொதுவாக எங்களுடைய மக்களிடம் இருக்கின்ற ஒரு கருத்து, அதாவது இந்த நீங்கள் குறிப்பிட்டது போன்ற இந்த சீட்ஸ், நட்ஸ், இந்த கச்சான் அவற்றை நாங்கள் எடுத்தால் அவர்கள் கூறுவார்கள் இதில் கொழுப்பு இருக்கின்றது, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும், எனவே இதனை உண்ணக்கூடாது என்று கூறுவார்கள். அது ஆனால் அதை நீங்கள் அது அவ்வாறானவர்களுக்கு உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறது?
அதாவது இந்த சீட்ஸ், நட்ஸ், லெக்யூம்ஸ் அதில் இருக்கிற கொழுப்பு வந்து நல்ல கொழுப்பு, மோனோ அன்சேச்சுரேட்டட், பொலி அன்சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் தான் அதில் கூட காணப்படுகின்றது. அதாவது முக்கியமாக பழங்களை எடுத்து அவகாடோ என்ற பழம், கஜு, பாதாம் என்கிற கச்சான், சாதாரண கச்சான் கூட மிகச்சிறவா சிற சிறந்த உணவு. அதில் புரதத்தின் அளவு மிக அதிகம். அது மட்டும் இல்லாமல் இருக்கின்ற கொழுப்பு வந்து நல்ல கொழுப்பு, அதாவது நிரம்பாத கொழுப்பு அமிலங்களாலான கொழுப்பு என்பதால் இவை உடலுக்கு நன்மையை தரக்கூடியவை. கூடுதலாக தேங்காய் எண்ணெய், மரக்கறி எண்ணெய், பால் போன்றவற்றிலுள்ள நிரம்பிய கொழுப்பு அமிலங்கள்லாம் கூடாதவை.
சரி, இப்போ உணவு பழக்க வழக்கம் தொடர்பாக நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். அது மட்டுமல்லாது முக்கியமான ஒரு கருத்தை கூறியிருந்தால், இந்த சிலர் அந்த கச்சான், நட்ஸ், கஜு போன்றவற்றில் கொழுப்பு இருக்குது, ஆனால் அதனை உண்ணக்கூடாது என்று கூறியவர்கள் நான் நினைக்கிறேன் இதனை பார்த்ததன் பின்னர் அதன் அதனுடைய விளக்கம் அவர்களுக்கு பூர்ணமாக கிடைத்திருக்கும். ஆனால் நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட ஒரு விடயம், அதாவது இன்று இந்த மாணவர்களிடையே இந்த உடற்பயிற்சியின்மை காணப்படுகிறது, அதற்கு அவர்களுடைய இந்த கல்வி சுமை ஒரு காரணமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த அவர்கள் இந்த தொலைக்காட்சி தொலைபேசிகளில் கூடுதலான நேரத்தை செலவிடுவதனூடாக அவர்களுடைய இந்த உடல் அபியாசம் குறைவாக இருக்கும். எனவே ஒரு மனிதன் தேக ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமாக இருந்தால் அவனுடைய உடற்பயிற்சியினுடைய அளவு எவ்வாறானதாக இருக்கும்? அதாவது எவ ஒரு நாளைக்கு எவ்வளவு மணி நேரம் அவர் காலை அல்லது மாலையில் உடற்பயிற்சி செய்ய வேண்டும்?
நல்ல கேள்வி. அதாவது ஒரு வளர்ந்தொருவர் ஒரு நாளைக்கு முப்பது நிமிடம் படி கிழமைக்கு ஐந்து நாளாவது மிதமான அல்லது மாடரேட் எக்ஸசைஸை செய்ய வேண்டும். முக்கியமாக வேகமான நடத்தல், சைக்கிள் ஓடுதல், நீந்துதல், கிரிக்கெட் விளையாடுதல் போன்றவை மிதமான உடற்பயிற்சிக்கு உதாரணமாகும். அதாவது முப்பது நிமிடப்படி அஞ்சு நாட்கள் நூற்றி ஐம்பது நிமிடங்கள், அதாவது ரெண்டரை மணித்தியாலமாவது கடைசி உடற்பயிற்சி செய்ய வேண்டும். பரந்துபட்டு செய்ய வேண்டும். ஒரு நாளில் ரெண்டரை மணித்தியாலம் செய்கிறதை விட ஐந்து நாளும் அரை மணித்தியாலம் செய்வது சிறப்பானது. இது வளர்ந்தொருவருக்கு. இது மிதமான உடற்பயிற்சி. நேரப்பளு உள்ளவர்கள் கடினமான உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். அது ஒரு நாளைக்கு பதினைந்து நிமிடப்படி ஐந்து நாட்களும் எழுபத்தஞ்சு நிமிடங்கள் செய்தால் போதுமானது ஆக இருக்கும். ஒன்றே கால் மணித்தியாலம் செய்தால் போதுமானது. இதற்கு உதாரணமாக ஜாக்கிங், வேகமாக சைக்கிள் ஓடுதல், வேகமாக நீந்துதல், ஃபுட்பால், ரக்பி போன்ற விளையாட்டுகள் ஈடுபடுதல், கயிறடித்தல் போன்றவை கடுமையான உடற்பயிற்சிக்கு உதாரணமாகும். இவற்றை மேற்கொள்ள வேண்டும். சிறுவர்களாக இருந்தால் நீங்கள் ஒரு மணித்தியாலமாவது கடைசி ஒவ்வொரு நாளும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அப்போதுதான் போதுமானதாக இருக்கும். இதை விட உடற்பருமன் உள்ளவர்களும் உடல் பருமனை குறைக்க வேண்டும் என்று நினைத்தால் ஒரு மணித்தியாலமாவது கடைசி உடற்பயிற்சி செய்ய வேண்டும். இதன் மூலமாக உடல் நிறையை குறைத்து கொள்ளலாம். முக்கியமாக காலை நேரங்களில் உடற்பயிற்சி செய்வதுதான் சிறந்தது. மாலை நேர நேரத்திலும் நீங்கள் உடற்பயிற்சியை மேற்கொள்ளலாம்.
சரி டாக்டர், இப்போ இந்த நீரிழிவு தொடர்பாக நாங்கள் க கதைத்து கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இந்த கர்ப்ப காலத்தில் கர்ப்பவதிகளுக்கு ஏற்படுகின்ற இந்த நீரிழிவு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கின்றது. அதாவது ஒரு நீரிழிவு நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண் கர்ப்பம் தரிக்க முடியுமா என்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏனென்றால் பொதுவாக அவர்களுக்கு இருக்கின்ற ஒரு சந்தேகம், அதாவது எனக்கு டயபெட்டிக் இருக்குது, எனக்கு பிள்ளை இருக்குமா வருமா என்ற ஒரு சந்தேகம் இருக்குது. அதுக்கு உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கின்றது?
அதாவது நீரிழிவு நோயானது ஒரு தாய்க்கு இருக்குமா இருந்தால், ஒரு பிள்ளை பெற முன்னும் இருந்தால் அவர் நேர காலத்துக்கு ஒரு வைத்திய நிபுணரை, மகப்பேற்று வைத்திய நிபுணரை அணுகி அதை பிளான் பண்ணணும். ப்ரெக்னென்சி வர முன்னமே அதை திட்டமிட வேண்டும். திட்டமிட்டு அதை நல்ல கண்ட்ரோலில் இருக்கும்போது மகப்பேற்றை அவர் அடைவாராக இருந்தால் பிரச்சனை வருவது குறைவு. அவ்வாறு இல்லாமல் திடீரென்று அவர் கர்ப்பந்தரிப்பாராக இருந்தால், தலைரோகம் இருக்க தெரியாமல் அல்லது கண்ட்ரோலில் இல்லாத ஒருவர் கர்ப்பந்தரிப்பாராக இருந்தால் அது தாய்க்கும் பிள்ளைக்கும் பாரதூரமான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். முக்கியமாக தா பிள்ளையின் நிறை அதிகரிக்கலாம் அல்லது நிறை குறைவடையலாம். பிள்ளை கருப்பையில் இருக்கும்போது இறப்படையக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக ஏற்படலாம். ஆகவே அவர்கள் பிளான் பண்ணணும். இதைவிட கர்ப்பம் தரித்த பின்னும் இருபது கிழமைகளுக்கு பின்னும் சலரோகம் ஏற்படலாம். இது வந்து ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் என்று சொல்வார்கள். இதுவும் ஒரு பிரச்சனையாக உள்ளது. இப்போது இந்த gestational diabetes, diabetic in pregnancy வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. இதை வந்து நாங்கள் பற்றி பயப்பட தேவையில்லை. இதை நல்ல கண்ட்ரோலில் டயபெட்டிஸை நாங்கள் வச்சிருந்தால் சாதாரண முறையில் அவர் கர்ப்பம் தரித்து நல்ல ஒரு பிள்ளைக்கு, ஆரோக்கியமான பிள்ளைக்கு தாயாக முடியும். ஆகவே நாங்கள் இதை பற்றி விழிப்புணர்வு இருக்க வேண்டும், இந்த சலரோகம் பிரெக்னன்சியில் ஏற்படுறதை பற்றி.
சரி, இப்போ இந்த கர்ப்ப காலத்தில் நீங்கள் குறிப்பிட்டது போன்ற, அதாவது ஒரு பெண் நீரிழிவு நோயால் நோயாளி இல்லாமல் இருந்தும் அவருக்கு அந்த கர்ப்ப காலத்தில் வருகின்ற இந்த நீரிழிவு நோய் அவருக்கு பிள்ளை பெற்றதன் பின்னர், அதாவது இந்த சிசு பெற்றதன் பின்னர் கூட அதற்கு பின்னரும் இவருக்கு அந்த நீரிழிவு நோயினுடைய தாக்கம் இருக்கக்கூடிய சாத்தியம் இருக்கின்றதா அல்லது இல்லாமல் போகக்கூடிய சாத்தியம் இருக்கின்றதா?
நிச்சயமாக இருக்கும். அதாவது ஒரு இந்த ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் அல்லது கர்ப்ப காலத்தில் ஏற்படும் சலரோகமானது ஒரு ஒரு எல்லாருக்கும் ஏற்படுவதில்லை. இது அந்த தாக்கம் ஏற்படக்கூடிய ஒருவருக்கு தான் ஏற்படும். முக்கியமாக அவருடைய குடும்பத்தில் உறுப்பினர்களுக்கு சலரோகம் இருக்கலாம், அல்லது உடல் நிறை அதிகமானவராக இருக்கலாம். அப்படியான பெண்களுக்கு தான் இது கூடுதலாக ஏற்படுகின்றது. அவ்வாறு ஏற்படுவது நாங்கள் கர்ப்பம் தரித்து பிள்ளை பிறந்த பின் தற்காலிகமாக அது குறைந்தாலும் அவருக்கு அந்த தாக்கம் இருக்கும். அடுத்த பிள்ளைக்கும் அது ஏற்படலாம். அது மட்டுமில்லாமல் பிள்ளைகள்லாம் பெற்று முடிந்த பிறகும் அவருக்கு அந்த சலரோகம் பிற்காலத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றது. எனவே நாங்கள் ஓ ஒரு கர்ப்ப காலத்தில் சலரோகம் உள்ள ஒரு பெண் ஒரு வருஷத்துக்கு ஒருக்காவது தங்களுடைய சீனியின் அளவை இரத்தத்தில் சோதித்துக் கொள்ள வேண்டும்.
பொதுவாக நாங்கள் பார்க்கலாம் டாக்டர், இந்த பெண்கள், அதாவது இந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்ட பெண்கள் குழந்தை பெறுகின்ற பொழுது அவர்கள் இந்த சீசர் சத்திர சிகிச்சை மூலம் பிள்ளைகளை அவர்கள் பெற்றுக்கொள்கின்ற பொழுது தங்களுக்கு அந்த சத்திர சிகிச்சை செய்த இடத்தில் அந்த புண் மாறுமா மாறாதா என்கின்ற ஒரு சந்தேகம் இருக்கும், அவ்வாறான ஒரு அச்சம் இருக்கும். அவர்களுக்கு உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கின்றது?
நிச்சயமாக ஒரு சலரோக நோய் உள்ள ஒருவர் குழந்தை பெற்ற பெண் சீசர் மூலமாக பெற்றால் அந்த புண் மாறுவது கொஞ்சம் சிக்கலான நிலை. எந்த ஒரு காயமும் சலரோக நோய் கண்ட்ரோல் இல்லாட்டி மாறுவது பின் பின் போடப்பட்ட விஷயமாக இருக்கும். ஆகவே அந்த காலப்பகுதியில் மிகவும் கவனமாக உணவு கட்டுப்பாடு, மருந்துகளை ஒழுங்காக எடுப்பதன் மூலமாக சலரோகத்தை கண்ட்ரோலில் வச்சிருந்தால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்காது.
நன்றி. இன்றைய தினமும் நலந்தர நிகழ்ச்சி நிறைவடைகின்றது. இன்றைய தினம் நலந்தான நிகழ்ச்சியில் நான் நினைக்கின்ற இந்த நீரிழிவு தொடர்பான போதிய விளக்கங்களை வழங்கியிருக்கின்றார் யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பொது வைத்திய நிபுணர் டாக்டர் எஸ் கேதீஸ்வரன். இந்த நீரிழிவு நோய் அதில் இருந்து எவ்வாறு எங்களை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும், நாளாந்த உடற்பயிற்சி எவ்வாறு எவ்வளவு மணி நேரம் ஒருவர் நாளாந்தம் உடற்பயிற்சி செய்ய வேண்டும், அவர்களுடைய உணவு பழக்க வழக்கம் எவ்வாறானதாக இருக்க வேண்டும், இந்த பாடசாலை மாணவர்களுக்கான நீரிழிவு தொடர்பான விழிப்புணர்வு எவ்வாறு இருக்க வேண்டும், ஆசிரியர்களுக்கான விழிப்புணர்வு எவ்வாறானதாக இருக்க வேண்டும் போன்ற பல்வேறு விளக்கங்களை வழங்கியிருக்கின்றனர். அவருக்கு நாங்கள் நன்றிகளை கூறிக்கொண்டு யாழ்ப்பாண நீரிழிவு கழகத்தினுடைய தலைவர் மைக்கேல் அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியூடாக சந்திப்போம். வணக்கம்.
நலந்தானா.